Hi to all, அனைவருக்கும் வணக்கம். Karpathu IAS வாயிலாக தங்களை சந்திப்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். T N P S C new syllabus group two, group two A, group four எல்லாத்துக்கும் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா வேர் டு ஸ்டடி. இது வந்து ஜிஎஸ்க்கும் பொருந்தும், அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழுக்கும் பொருந்தும். ஸோ தமிழ்ல வந்து பார்த்தீங்கன்னா இலக்கணம். இப்போ நீங்க நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸை எடுத்து பார்த்தோம்னா என்னென்ன இருக்கோ எல்லாமே இதுக்குள்ள வந்துரும்ப்பா. நீங்க எழுத்து அப்படின்னு சொல்லிட்டு சிலபஸ்ல ஒவ்வொரு வரியா கொடுத்துருப்பாங்க. அது எல்லாத்தையும் நான் தனித்தனியா பிரிச்சு வச்சிருக்கேன். தனித்தனியா பிரிச்சு உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் ஸ்கூல் புக்ல இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கேன். இப்ப சொல் எடுத்தீங்கன்னா இது எங்கெங்கெல்லாம் இருக்கு. சப்போஸ் இப்ப இங்க பாத்தீங்கன்னா எழுத்து பிழை, ஒற்று பிழை, இது வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூல் புக் பேக்ல இருக்கும். இது இப்ப குறிப்பிட்ட ஒரு புத்தகத்துல இருக்கு இந்த ஸ்கூல் புக்கு அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ அதனால ஃபுல்லா கொடுத்துருக்கோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இங்க எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுதல், இதுவும் வந்து பாத்தீங்கன்னா இப்ப சொல்லும் பொருளும் அதுதான் வந்து எதிர்ச்சொல்லு. ஓகேங்களா? இப்ப இன்பம்னு இருக்கு, இப்ப மேன்மைன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்ப என்னன்னு சொல்லுவீங்க? மேன்மைக்கு அர்த்தம் தெரிஞ்சிச்சுன்னா, இப்ப நட்புனா என்ன, பகைனா என்ன அப்படின்னு தெரிஞ்சாதான் உங்களுக்கு அர்த்தம் மற்றும் எதிர்ச்சொல் ரெண்டுமே நீங்க சொல்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரிதான் ஓரெழுத்து ஒரு மொழி வந்து பாத்தீங்கன்னா நன்னூல்ல பவனந்தி முனிவர் என்ன சொல்லியிருக்காரோ அது மட்டும் சொல்லும், அது மட்டும்தான் இங்க ஏழாம் வகுப்புல இருக்கு, அது கொடுத்துருக்கோம். ரைட்டா? அடுத்தது உரிய பொருளை கண்டறிதல், இதுவும் புக் பேக் தான். இப்போ ஒரு சிலதெல்லாம் நான் புக் பேக்னு கொடுத்துருப்பேன். அது என்ன அப்படின்னு கேட்டா எல்லாமே ஒரு இடத்துல இல்ல. அப்ப புக் பேக்கா இருக்கிறது எல்லாத்தையும் நான் என்ன பண்ணுவேன்னா நம்ம மெட்டீரியலா ரெடி பண்றதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். இப்போ உதாரணத்துக்கு இப்ப கோடிட்ட இடத்தில் சொல்லை தேர்ந்தெடுத்தல், இது வந்து உங்களுக்கு பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல், இது வந்து மெட்டீரியலை ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? சமூகம் மற்றும் மக்கள் குழு, இதுக்கும் நாங்க மெட்டீரியல் ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? இப்ப மக்கள் கூட்டம்னு சொல்லுவாங்க, ஆட்டு கூட்டம்னு சொல்ல மாட்டாங்க, ஆட்டு மந்தைன்னு தான் சொல்லுவாங்க. ஓகேங்களா? சோ அப்ப அந்த மாதிரி ஒரு இருக்கிறது எல்லாத்தையும் நாங்க வந்து கலெக்ட் பண்ணி ஒரு மெட்டீரியலா கொடுப்போம். ஓகேங்களா? சோ ஊர் பெயர்களில் மறு, இது வந்து நம்ம ஸ்கூல் புக்ல இருக்கு. பிழை திருத்தம், ஒரு ஓர் எங்க வரும், உயிரெழுத்து இருக்கிற இடத்துல என்ன வரும், உயிர்மையில என்ன வரும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பார்க்கணும். ஓகேங்களா? அடுத்தது பேச்சு வழக்கு தூய தமிழ் சொற்கள், இது வந்து கலை சொற்கள்னு கொடுத்துருப்பாங்க. அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வரும்ப்பா உங்களுக்கு. ஓகேங்களா? இப்ப பேச்சு வழக்குல வந்து பாத்தீங்கன்னா சாவின்னு சொல்றாங்க. சாவிங்கிறது தமிழ் சொல்லா அப்படின்னு கேட்டா ஹிந்திலையும் சாவின்னு தான் சொல்லுவாங்க, அச்சாவின்னு சொல்லுவாங்க ஹிந்தியில. அப்ப இப்ப சாவிங்கிறது தமிழ் பேச்சு வழக்குல இருக்கு, அந்த சாவியை கொண்டா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா தூய தமிழ் சொல்லுன்னா திறவுகோல். இந்த மாதிரி இது எல்லாத்தையும் எடுத்து நம்ம மெட்டீரியல் உள்ள வைப்போம். புரியுதா உங்களுக்கு நான் சொல்ல வர்றது? அப்ப அடுத்தது அழகு வந்து பாத்தீங்கன்னா மூணுல எழுதும் திறன், இது எல்லாமே ஸ்கில் பேஸ்டுப்பா. அப்ப சொற்களை ஒழுங்குபடுத்தல், இப்ப ஜம்பிள் சென்டென்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? நம்ம இந்த இதுல இருக்கும் பாத்தீங்களா, அன்னியன் படத்துல வந்து சொல்லுவாங்கல்ல, அந்த கூபம் அந்த கூபம் பதம் பதம் சார் நீங்க பின்றீங்களே சார் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்ப அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு புக் பேக்லயே தான் இருக்கும், சொற்களை ஒழுங்குபடுதல். ஓகேங்களா? ஸோ அப்ப அதுக்கு நீங்க ஃபுல் புக்கும் படிக்கணும். சிக்ஸ்த்து டு டென்த் வரைக்கும் இருக்கக்கூடிய புக் பேக்ல இருக்கக்கூடிய எல்லாத்தையும் படிக்கணும். ஓகேங்களா? மற்றது எல்லாமே உங்களுக்கு நேரடியாகவே கொடுக்கப்பட்டிருக்கும்பா, என்னென்ன எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இங்க பாத்தீங்கன்னா கலை சொற்கள் பத்து கேள்வி, அது வந்து பாத்தீங்கன்னா எங்க இருக்கு, கலை பல பல்துறை சார்ந்த கலை சொற்கள் என்னென்ன அந்த பல்துறை, இது எல்லாமே ஆறு டு பத்துல இருக்கக்கூடிய எல்லா புக் பேக்கையும் நீங்க படிச்சுதான் ஆகணும். ஓகேங்களா? அடுத்தது வாசித்தல் புரிந்து கொள்ளும் திறன். சொல்லப்போனா இதெல்லாம் ஈஸிப்பா, நீங்களே அடிச்சிருவீங்க. ஏற்கனவே படித்த மாணவர்கள் இதெல்லாமே ரொம்ப சுலபமா அடிச்சிருவீங்க. ஓகேங்களா? அடுத்தது வாசித்தல் புரிந்து கொள்ளும் திறன், இது வந்து பதினைந்து கேள்வி இருக்கு. இதுவும் வந்து கொடுக்கப்பட்டுள்ள பத்திலிருந்து இதுவும் புக் பேக் ஃபுல்லா தான். ஓகேங்களா? ஆறு முதல் பத்தாம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய உரைநடை மற்றும் பயிற்சி, இதுக்குள்ள நீங்க போய் எடுத்துதான் ஆகணும். அதுக்கடுத்து இங்க வந்து கிரீன் கலர்ல ஹைலைட் பண்ணிருக்கேன் பாத்தீங்களா, அது எல்லாமே ஸ்கூல் புக் பேக் தான், வேற வழியே இல்லை. இந்த உவமை தொடரில் பொருள் அறிதல், மரபு தொடர், பழமொழி, இதெல்லாம் இங்க இருக்கு. ஓகேங்களா? புக்ல இருக்கு, நான் கொடுத்துட்டேன். ஆவண உள்ளடக்கங்களை புரிந்து கொள்ளுதல், இது வந்து கவர்மெண்ட் ஆர்டர் வந்து இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது எப்படி நீங்க வந்து புரிஞ்சுக்கிறீங்க அது பொறுத்து ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா புக்கு ஃபுல்லாமே படிக்கணும். அதே மாதிரி எளிய மொழிபெயர்ப்பு, ஆங்கில மொழிபெயர்ப்பு, இதுக்கும் நீங்க ஃபுல் புக் படிச்சாதான் முடியும். எனக்குள்ள நான் எக்ஸாம்பிள் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தேன், பட் வேணாம், அது நான் இன்னொரு டயத்துல நான் உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு வைக்கிறேன். ஓகே, அடுத்தது இங்க பாருங்க, இது பதினைந்து கேள்வி, இலக்கியம், தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டும். ஓகேங்களா? நீங்க இதுக்கு முன்னாடி பார்ட்டு பிசி படிச்சிருப்பீங்கல்ல, பகுதி ஆ மற்றும் இ, இந்த ரெண்டுதையுமே சேர்த்து வந்து கொடுத்துருக்காங்க. இதுல திருக்குறள் தொடர்பானதுல இருபது அதிகாரங்கள், ஒவ்வொரு அதிகாரம் எங்கெங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்துருக்கோம். இதுல எனக்கு வந்து இந்த கண்ணோட்டம் அப்படிங்கிற ஒரு அதிகாரம் மட்டும் எனக்கு கிடைக்கலப்பா. உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. ஆனா நாங்க இப்போதைக்கு வந்து இத மெட்டீரியலா ரெடி பண்றோம்னு சொல்லிட்டோம். ஓகேங்களா? மெட்டீரியலா நான் எடுத்து கொடுக்குறேன். அதே மாதிரி இங்க எல்லாமே இருபது அதிகாரமுமே வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ரைட். அடுத்தது மேற்கோள்கள், அறநூல்கள் தொடர்பான செய்திகள், பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இன்னா நாற்பது ஸ்கூல் புக்ல இருக்கு, பட் ஆனா வந்து நான் மெட்டீரியலே உங்களுக்கு கொடுக்குறேன். ஓகேங்களா? இல்லைன்னா கரியர் சர்வீஸ்ல இது இன்னா நாற்பது, இனியவை நாற்பது எல்லாம் சேர்த்தே வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ என்ன ஏது அப்படிங்கிற டீட்டெயில் ஃபுல்லாமே இருக்கு. மற்றது எல்லாமே உங்களுக்கு நேருக்கு நேருக்கு நேர் ஔவையார் பாடல்கள் எங்கெங்க இருக்கு இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. மூதுரைனா என்ன, இந்த மாதிரி எல்லா டீட்டெயிலுமே அதுல வந்துடும். ஓகேங்களா? தமிழின் தொன்மை, சிறப்பு, திராவிட மொழிகள் தொடர்பான செய்திகள், இது எல்லாமே இந்த நான் இங்க நம்பர்ஸ் கொடுத்துருக்கேன் பாத்தீங்களா? பத்தாம் வகுப்பு, ஏழாம் வகுப்பு, ஒன்பதாம் வகுப்பு, இதுல பாத்தீங்கன்னாலே அடிச்சிடலாம். அடுத்தது உவேசா, ஆஹ் மீனாட்சி சுந்தரனார், சி இலக்குவனார், இவங்க பத்தின டீட்டெயில்ஸ் எல்லாம் இந்த புக்ல இருக்கு. சொல்லப்போனா சி இலக்குவனார் உடைய இது வந்து நம்ம கிட்ட இல்லை. ஓகேங்களா? நான் வந்து தேடினேன், கிடைக்கல. ஸோ அதனால வந்து நான் அதை எடுத்து கொடுக்குறேன் உங்களுக்கு. தேவநேய பாவாணர், அகர முதலி, பாவலேறு பெருஞ்சித்தனார், ஜி போப், இவங்க வீரமாமுனிவர் வரைக்கும் எல்லாமே இந்த புக்கை நீங்க படிச்சீங்கன்னா வந்துடும். இப்ப தேவாம் தேம்பாவணி யாரோடது? வீரமாமுனிவர். ஓகேங்களா? சான்றோர் சரித்திரம், இந்த இது எல்லாமே நீங்க அடிச்சிடலாம். ஓகேங்களா? பாவலேறு பெருஞ்சித்திரனார் பாத்தீங்கன்னா தமிழ் கும்மி. ஓகேங்களா? சோ இது எல்லாமே நீங்க அடிச்சிடலாம்ப்பா, ஈஸி தான். அடுத்தது பாத்தீங்கன்னா சான்றோர் பற்றிய செய்திகள். இது ஒவ்வொருத்தர் பா பாவேந்தர் பாரதிதாசன், ஆஹ் டி கே சி, ஆஹ் குன்றக்குடி அடிகளார், கண்ணதாசன், இது வேலுநாச்சியார் அம்மா, ஆஹ் தமிழ் ஒளி, இது எல்லாமே நாமக்கல் கவிஞர் வரைக்கும் எல்லாமே எங்கெங்க இருக்குன்னு நாங்க கொடுத்துருக்கோம். நூறு கேள்விகள் அடிச்சிடலாம் சார். ஜிஎஸ்க்கு ஜிஎஸ்க்கு நாங்க ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா குரூப் ஒன்ல இருந்து குரூப் ஃபோர் வரைக்கும் what to study அப்படின்னு ஒண்ணு கொடுத்துருக்கோம்ப்பா. இது என்ன அப்படின்னு கேட்டா எல்லாத்துக்கும் எப்பயுமே இது காலத்தால் அழியாதது. எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி இது இதுன்னு சொல்லி கொடுத்துருப்போம். இதுக்கு முன்னாடி நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக ஒவ்வொரு யூனிட் எப்படி படிக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்போம். ஓகேங்களா? இப்ப நான் என்ன பண்ணிட்டேன்னா வந்து இதை கொஞ்சம் ஸ்ட்ரக்சர் சேஞ்ச் பண்ணணும். சேஞ்ச் பண்ணி நான் உங்களுக்கு வந்து கொடுக்குறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அது வரைக்கும் இந்த இதை யூஸ் பண்ணிக்கோங்க. இது ரெண்டுமே நம்ம க Karpathuias டெலிகிராம்ல பிடிஎஃப் அவைலபிளா இருக்கு. இப்ப ஜென்ரல் சயின்ஸ்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இது எல்லாத்துக்குமே வந்து எங்கெங்க படிக்க எல்லாமே நான் கொடுத்துருக்கேன்ப்பா. அதுவே அது மட்டும் இல்லாம நம்ம இதுல எக்ஸ்க்ளூசிவா நான் என்ன பண்ணிருக்கேன் அப்படின்னு கேட்டா, இப்ப கரண்ட் அஃபேர்ஸே எங்க படிக்கணும் இதுவும் நாங்க வந்து சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இது நான் ஒரு அகாடமில இருக்கும்போது ரெடி பண்ணது. ஆஹ் அந்த அகாடமில அப்படிதான் கொடுத்துருந்தோம். ஓகே, மேக்ஸ் மேக்ஸும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இங்க பாருங்க லாஜிக்கல் ரீசனிங் கொடுத்துருக்காங்களா, இதெல்லாம் நம்ம ஸ்கூல் புக்ல எங்க இருக்கு. ஓகேங்களா? எல்லாத்தையும் எடுத்து ஸ்கூல் புக்ல எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்ச் பை இன்ச் நான் வந்து கொடுத்துருக்கேன். இது எல்லாமே ஸ்கூல் புக்ல. ஓகேங்களா? ஸோ அப்போ ஒன் பை ஒன் நீங்க வந்து எடுத்து படிச்சா போதும். அதே மாதிரி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் புள்ளியியலும் படிக்கணுமா சார் அப்படின்னு கேட்டா கண்டிப்பாக படிக்கணும்ப்பா. லெவன்த் ஸ்டாண்டர்ட் ஓல்டு புக்ல இருந்து ஒரு சில கொஸ்டின்ஸ் கேட்கறாங்க, அதனால நான் இதையும் சேர்த்து கொடுத்துருக்கேன். நீங்க வந்து குரூப் ஒன் வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஃபுல்லா மார்க் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது இந்த மாதிரிலாம் கொடுத்துருப்பேன். குரூப் ஒன்னா இருக்கட்டும், குரூப் டூ, குரூப் ஃபோர்ல இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு அடிக்கிறதுக்கு இது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி பழைய சிலபஸ் பேஸ் பண்ணி நான் சொல்லிட்டு இருக்கேன். இப்ப இது வந்து பாத்தீங்கன்னா இம்பார்ட்டனா இந்த ஒன்பது டாபிக்ல இருந்து அடிக்கடி கொஸ்டின் வருதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில டாபிக் அது நான் என் கையால எழுதியே வந்து பாத்தீங்கன்னா இதில் மட்டும் படிச்சீங்கனாலே உங்களால, அதாவது லாஸ்ட் மினிட் ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய மாணவர்கள் எல்சிஎம் ஒரு கேள்வி கேட்கறாங்க கண்டிப்பா, மென்சுரேஷன் ஒரு கேள்வி, ப்ராபபிலிட்டி ஒரு கேள்வி, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா புக்கில் இருக்கிறத பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சுக்கு இருபது கன்ஃபார்மா அடிச்சிடலாம்.
ஏன்னா இது முன்னாடி பழைய சிலபஸ் பேஸ் பண்ணி நான் இது வந்து எடுத்து வச்சிருக்கேன். இப்போ ரீசனிங் மட்டும் நான் தனியா உங்களுக்காக எடுத்து கொடுக்குறேன். ஓகேங்களா? அதாவது ஃபுல் இப்போ புதுசா வந்திருக்கிற டேட்டா படி நான் கொடுக்குறேன். ஓகேங்களா? ஸோ இந்த ஜிஎஸ்க்கு மட்டும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. புது புக்கு புது சிலபஸ் பேஸ் பண்ணி தமிழ் கன்ஃபார்மா நூத்துக்கு நூறு அடிக்க என்னவோ அது எல்லாமே நான் கொடுத்துருக்கேன். இது வந்து அப்படியே சிலபஸ் தான், சிலபஸ்ல இருக்கிறத தான் நான் வந்து எடுத்திருக்கேனே தவிர்த்து ஆஹ் உங்களுக்கு நீங்க வந்து இங்க எங்கேயுமே நான் ஒரு சிலதை ஹைட் பண்ணவே இல்லை, எல்லாத்தையும் நான் சேர்க்கல. சிலபஸ்ல இருந்து அப்படியே ஒன் பை ஒன் எடுத்து எடுத்து எங்கெங்கெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கோர்த்து வச்சிருக்கேன். இது பாத்தீங்கன்னா இந்த வினைமுற்று, வினையெச்சம், வினையால் அணையம் பெயர், பெயரச்சம் எல்லாமே இந்த இதுக்குள்ள நீங்க வந்துரும். இதெல்லாம் அப்படியே நேருக்கு நேரா படிங்க. வினைமுற்று எட்டாம் வகுப்பு, வினையெச்சம் இங்க இருக்கக்கூடிய எட்டாம் வகுப்பு, அப்படியே அப்படியே மேட்ச் the following மாதிரி நேருக்கு நேரா இருக்கும், நீங்க பாத்துக்கலாம். ஸோ அவ்வளவுதான். வேற ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே இருக்கக்கூடிய டெலிகிராம்ல வந்து கேளுங்க, இல்லைன்னா வாட்ஸ்அப்ல என்கிட்ட கேளுங்க. Thank you.